ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் குடியாத்து குமார். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடியாத்தம் சித்தூர் கேட்டு சித்ரா காபி பாருக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கிற AS fancy and plastic ஹோல்சேலாக பண்றாங்க. plastic வந்து சில இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்பிளா வச்சுட்டு இருப்பாங்க, இது 10 அது 10 வச்சுட்டு இருப்பாங்க. ஆனா இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பீஜமுடு பீஜமுடு டான் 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 டான்.
ஓகே, இப்போ வந்து நம்ம கடை மாடி மேலே வந்திருக்கோம். இங்கே ஒன்லி எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இல்லையாப்பா?
ஃபஸ்ட்டு
ஸோ கடையில் ஒர்க் பண்ணுறாரு இந்த தம்பி. சொல்லு ராஜா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளாஸ்டிக்காகவே இருக்குது. இதெல்லாம் என்ன ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா செகண்ட் குவாலிட்டியா?
இதெல்லாம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி வரும். அங்கே குடோன்ல செகண்ட் ஐட்டம் இருக்குது.
ஆ அப்படியா? இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோல்சேலாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி சில்லறை கடை வியாபாரிங்க எல்லாம் திருமலை இருக்கிறவங்க எல்லாருமே இருக்குது.
ஸோ இந்த கடை கடைங்களை சில்லறை கடைங்கெல்லாம் உங்ககிட்ட அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன கடைக்காரெல்லாம் இருப்பாங்க இல்லையா, சின்னதாக ஒரு பெட்டி கடை மாதிரி வச்சு plastic பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் வந்து இவங்க கிட்ட வந்து ஹோல்சேலாக வாங்கி வியாபாரம் பண்றாங்க. இப்போ தெரு மேலே இந்த வேன்ல இந்த மாதிரிலாம் plastic விற்பாங்க இல்லையா, அது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டின்னு தரம் பிரித்து வச்சிருக்காங்க. இப்போ நம்ம மாடி மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு பெரிய ஒரு குடோன் மாதிரி இருக்கு. ஸோ மொத்தமே இங்கே இருக்கிறது எல்லாமே plastic ஐட்டம் தான். ஸோ அப்படியே பார்த்துட்டு வரோம். ராஜா, ஒரு சின்ன டீட்டெயில், இது ரேட்டில் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும்.
அவ்வளோவும் தெரியல. ஆ சரி, ஓகே. அதாவது அவர் என்னன்னா, ரேட் நம்ம தப்பாக சொல்லிட்டா என்ன பண்ணுறது, ஓனருக்கு தான் தெரியும் அப்படின்றாரு. அவர் இங்கே ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அதனால் வந்து எல்லாமே இருக்குங்க இங்கே. இதுதான் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஒரு வீட்டுக்கு தேவையான அத்தனை பிளாஸ்டிக்கும் ஒரே இடத்துல வாங்கலாம். இங்கே இல்லாத பொருளே கிடையாது. இல்லை, புதுசாக லான்ச்சிங் ஆனால் இவங்க கிட்ட தான் முதல்ல வரும் போல இருக்கு. ஸோ மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா கடல்னு சொல்லலாம். கடை பேர் தான் நான் உங்களுக்கு சரியாக சொல்லலை, இப்போ இந்த தம்பி சொல்லுவார், பார்த்துங்க. சொல்லு ராஜா.
A.S. Plastic and Fancy Store,
எந்த ஏரியான்னு சொன்னதானே?
Chittoor gate, Chitra copy opposite.
ஆமாம், மொபைல் நம்பர் உங்களுக்கு ஞாபகம் தான் சொல்லுங்கள் பரவாயில்ல.
Mobile number 7708185610.
ஆமாம், அதாவது இதோட கடையோட நம்பர். ஸோ உங்களுக்கு எதனா தேவை இருந்தால் நம்ம குடியாத்தம் சித்தூர் கேட் பகுதியில் வந்து சித்ரா காபி பார் இருக்குது. அந்த சித்ரா காபி பாருக்கு நேர் ஆப்போசிட்ல தான் இந்த ஃபேன்சி ஸ்டோர் இருக்குது. கீழ் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தேவையான அந்த வளையல், கம்மல், ஜிமிக்கி இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவரிங்கில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது.
Wholesale
நான் கீழே பார்த்துட்டு வந்தேன். அந்த ஃபுட்டேஜும் உங்களுக்கு நான் கடைசியாக காமிக்கிறேன். ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒன்லி plastic பார்த்துட்டு இருக்கோம். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஜெக்கில் இருந்து எல்லா விதமான பிளாஸ்டிக்குமே இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டு இருக்காங்க. நான் வந்து இங்கே உங்களுக்கு வீடியோவாக காமிச்சிட்டு இருக்கேன்.
ஜக்கு வரையுமே 40 ஐட்டம் 50 ஐட்டம்.
ஜெக்கிலே வந்து 40 ஐட்டம் 50 ஐட்டம் இருக்குமா தம்பி சொல்கிறார். நம்ம வீட்டில் ஒரு ஜெக்கு ரெண்டு ஜெக்கு பார்க்குறோம், அது பார்த்துலாமா? 40 ஐட்டம் 50 ஐட்டம் ஏன்னா அவர் சொல்கிறது உண்மையானு பார்த்துடலாம்.
இது எல்லாமே குடோனில் இருக்குது. இங்கே சாம்பிள் கொஞ்சம் தான்.
அதாவது இங்கே சாம்பிளில் கொஞ்சம் வச்சுருக்காங்க. அதாவது வாட்டர் ஜெக்கு இது பாருங்களா, எனக்கே தெரியுது வாட்டர் ஜெக்கில் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது பாருங்களா. ஸோ நீங்கள் ஏதாவது லோக்கல் பகுதியிலையோ இல்லை வெளியூரில் ஏதாவது குடியாத்த சுற்று வட்டார பகுதியில் எங்கன்னா கடை நீங்கள் திறந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அத்தனை பிளாஸ்டிக்குமே எங்ககிட்ட இருக்குது.
ஹோல்சேலாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது குவாலிட்டியும் இருக்குது. நீங்கள் ஒரு வேளை கம்மி ரேட்டில் விற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா செகண்ட் குவாலிட்டியும் இவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டியும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால எந்த ஒரு plastic வேணும்னாலும் இவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் டீட்டெயிலாக போடுறேன், வீடியோவிலையும் நான் நம்பர் போடுறேன், செக் பண்ணி பாருங்க. எல்லா விதமான plastic இருக்குது. என்னால் கேமராவே எடுக்க முடியல, அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் என்ன ராஜா? இதெல்லாம் வந்து bucket 5 லிட்டர் bucket.
இது bucket 5 litre பெருத்து bucket.
இது பாருங்க, இந்த மாதிரி bucket.
இது இதெல்லாம் 9 லிட்டர் வரும்.
ஓ, 9 லிட்டரா?
9 லிட்டர்.
பார்த்தியா, பக்கெட்டில் எத்தனை வெரைட்டிஸ் இருக்கு பாருங்களா. சில கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு வெரைட்டி ரெண்டு வெரைட்டி தான் இருக்கும். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா 9 லிட்டர் 12 லிட்டர் எக்கச்சக்கமாக தான் சொன்னேன். இங்கே வந்துட்டு இது இல்லைன்ட்டு நீங்கள் போகவே முடியாது. ஓனர் வந்து ரொம்ப தங்கமான மனிதர். நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் அவர் வந்து அழகாக பதில் கொடுத்தாரு. ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்டாஃபும் வந்து ரொம்ப ரெஸ்பான்ஸ் பண்ணார். என்ன ரெக்கமெண்டேஷன் பண்ணதே அவர் தான் சொன்னார். ஸோ ரொம்ப நன்றி. உங்கள் பேர் தம்பி?
லோகேஷ்.
லோகேஷ் ரொம்ப நல்ல தம்பி, எல்லா கேள்விக்கும் பதில் கொடுத்துட்டு இருக்காரு. அடுத்தது வேற என்ன பார்க்கலாம் ராஜா? அப்படியே உள்ள கேமரா எடுத்துட்டு வரேன். ஸோ இது வந்து புனல் இல்லையா?
ம், போனது.
புனல் புனல் பாருங்களா, எத்தனை வெரைட்டிஸில் இருக்குது புனல். பா பா, இன்னைக்கு கூட இது மூவ் ஆகுது இல்லையா?
ம், இன்னும் எப்போவுமே Regular sir.
இதனுடைய ஒர்க்கு எப்பவுமே இருக்கு. So இது ராஜா பாக்ஸா?
ம், கண்டெய்னர் வளையல் பாக்ஸுங்க.
கண்டெய்னர், வளையல் பாக்ஸ் நம்ம வீட்டில்.
அதெல்லாம் பாத்ரூம் bucket.
இது பாருங்க, பாத்ரூம் bucket. சுடுதண்ணி நம்ம பிடிச்சி வைக்கிறதுக்கு, பசு தண்ணி பிடிச்சி வைக்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு.
சுட தண்ணி. நல்லா குவாலிட்டியான
பாக்கெட் எடுத்து பக்கெட்லேயே வந்து எக்கச்சக்கமான இருக்குது. எனக்கே வந்து பிரமிப்பாக இருக்குது.
இன்னும் குடோனில் இருக்கு, அங்கே தான்.
நான் ஏதோ சிம்பிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கடவுளில் நுழைஞ்சேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா இது கடை அல்லங்க, கடல். இது வந்து சின்ன பக்கெட்டி. ம். ஸோ இதெல்லாம் வந்து சோப் பாக்ஸ் இல்லை ராஜா?
மொபைல். ம், soap stand.
Soap box, soap stand, ஜக்குங்க.
soap
இந்த தம்பி சொன்னார் இல்லையா முன்னே, இந்த பாருங்க எவ்வளோ ஜக்கு இருக்குது பாருங்க.
ஃபுல்லாக.
எல்லா விதமான ஐட்டம்ஸும் இருக்கு. நீங்க கடை வைக்கணும்னா வேற எங்கேயும் போகாதீங்க. குடியாத்த சுற்று வட்டாரத்தில் எங்கன்னா கடை வைக்கணும்னா நேராக சித்தூர்கேட் பகுதியில் இருக்கிற இந்த ஷாப்புக்கு வந்துருங்க. நம்ம சேனல்ல இருந்து வரேன்னு சொல்லுங்க, ஸ்பெஷலாக டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. கொடுப்பாங்களப்பா?
ம், கொடுப்பாங்க சார்.
கண்டிப்பாக கொடுப்பாங்கன்ட்டாரு. ரொம்ப சூப்பராக இருக்கு. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது plastic கடை, இந்த வளையல் கடை, இந்த ஜுவல்லரி செட்டு வியாபாரம் பண்ணணும்னா சென்னையோ வேலூரோ போக வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம குடியாத்தம் சித்தூர் கேட் பகுதியில் இருக்கிற சித்ரா காபி பார்க் எதிர்க்க, சித்ரா காபி பார்க் போயிட்டு போறீங்க, அங்க டீ காபி தான் கொடுப்பாங்க. அது எதிர்க்க தான் இந்த கடை இருக்கு. ஸோ நான் டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு எல்லா அட்ரஸையும் ஃபோன் நம்பரையும் கொடுக்குறேன். ஸோ கான்டாக்ட் பண்ணுங்க.
இங்கே குடோனுக்கு போய் எடுக்கலாம்.
எங்க குடோனுக்கு போயிடலாம்.
குடோன் போய்.
இவர் தான் வந்து ஓனர். பாருங்க, இந்த மாதிரி கடை கண்டி நமக்கு இருந்துச்சுன்னா எவ்வளோ சீன் போடுவான். கையில் வாட்ச் கூட இல்லாமல் இருக்காரு. இன்னும் சொல்ல போனால் மொபைல் இல்லை, அந்த காது போட்டுக்கிற பட்ஸ் இல்லாமல் இருக்காரு. பெரிய விஷயம். நாங்களே சின்ன கடை வச்சிருந்தாவே அவ்வளோ சீன் போடுறோம். ஆனால் அவ்வளோ சூப்பராக பண்ணுறாரு. அப்பா கடையில் இருந்தது.
ஆ.
ரொம்ப அருமையான தங்கமான மனிதர். இவர் தான் ஓனர். ரொம்ப ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு. நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது, நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். நான் முன்னே சொன்னது போல தான், நீங்கள் ஹோல்சேலாக எதனா நீங்கள் கடை வைக்கிறதா இருந்தால் சென்னைக்கோ வேலூருக்கோ எங்கேயுமே போக தேவையில்ல, குடியாத்து மட்டும் வாங்க. குடியாத்தத்தில் இப்படி ஒரு கடையா அப்படின்னு தான் நான் டைட்டில் வைக்க போகிறேன். ஏன்னா நானே பிரமிச்சிட்டேன், அவ்வளோ இருக்குது. இது என்னப்பா அந்த முறமா?
சோப்பு மரம் மரம்.
நான் இதுதான் வீட்டில் செய்கிறது, அதனால் இதை நான் காட்டல. ஸோ நிறைய பிளாஸ்டிக்குங்க. இந்த plastic இங்கே இல்லை அப்படின்ற ஐட்டம் என்ன இருக்காங்க?
அது பார்த்தீங்களா, எதுவுமே இல்லைன்றார். இந்த plastic இல்லைப்பா அப்படின்னு சொல்கிற ஐட்டம் எதுவும் கிடையாது. பாய் ஆமாம், ஆமாம் ஆமாம்.
பார்க்காத ஐட்டம் தான் நீங்கள் இருக்கும். ஜனங்க பார்க்காத ஐட்டம் இங்கே இருக்கும்.
நானே ஒரு ஐட்டம் நான் பார்க்காத இருந்தது பார்த்துருக்கேன். அது வாங்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. சரி, ஓகே, கொஞ்ச நேரம் நான் பிரேக் எடுத்துக்கிறேன். ஓகேங்க, சூப்பர் சூப்பர். இதெல்லாம் என்னப்பா, வாலியா?
இதெல்லாம் ட்ரம்முங்க, அரிசி கொட்டி வைக்கிற
drum, அரிசி drum. ஆமாம், வீட்டில் வந்து நம்ம அரிசி இப்போ ஒரு மூட்டை கொட்டினா 25 கிலோ வரும்.
ஆமாம், இது வந்து 30 லிட்டர். இது வந்து அக்யூரேட்டாக வந்து 25 கிலோ பிடிக்கும்.
ஓ, அதாவது இந்த plastic வந்து 25 கிலோ பிடிக்கும்னு சொல்கிறார் தம்பி. ஓகே ஓகே, சூப்பருங்க. இதனோட விலை சொல்ல முடியுமா சார்?
இது வந்து
நீங்கள் அப்ராக்சிமேட்டாக சொல்ல வேணாம், ஒரு இதுவாக சொல்லுங்கள். வந்து நேரில் வரும்போது இது பண்ணுங்க.
ஆமாம், இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது எடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 200 ரூபா வரும் ஒரு drum.
ஒரு drum 200 தான்.
ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே ஃபர்ஸ்ட், ஆமாம், இது எல்லாமே ஃபர்ஸ்ட் ஐட்டம்.
ஓ, பரவாயில்லைங்க. இது எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இல்லை இங்கே இருக்கிறதுலாம்? ஓஹோ,
அதுலேயே வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து 120 ரூபா வரும்.
ஓ, கொஞ்சம் ஏன்னா கம்மியாக சார் இது குவாலிட்டி கொஞ்சம்.
ஆமாம், கொஞ்சம் இது குவாலிட்டி கம்மி தான்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 200 ரூபா சொல்கிறேன். அப்படியே 200 தானே?
200 ரூபா, 120.
200 ரூபா. அது வந்து 120 தான். ஓகே ஓகே, சூப்பருங்க.
இதுலேயே வந்து நம்ம 25 லிட்டர் சொல்லுவோம். அது 25 கிலோ பிடிக்காது, 22 தான் பிடிக்கும்.
பிடிக்காது. ஆமாம் ஆமாம், லிட்டருன்னா கம்மி தான்.
ஆமாம்,
ஸோ குடியாத்தம் மக்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த கடைக்கு வந்திருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த வீடியோ மூலிமா நீங்கள் பார்க்குறீங்க, இந்த கடை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ஒரு அற்புதமான கடைங்க. நான் ஒரு ப்ரொமோஷனுக்காக இதை சொல்ல வரல. ஏன்னா நீங்கள் வந்துட்டீங்க, ஒரு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அத்தனை plastic ஐட்டமும் இங்கே இருக்குங்க. சின்ன சோப் டப்பால இருந்து இந்த பாருங்க பெரிய இது வரை எல்லாமே இருக்கு.
இதெல்லாம் 80 ரூபா வரும் ஸ்டார்ட்.
80 ரூபா. அது பாருங்க, வெறும் 80 ரூபா தான் சொல்கிறாரு. வெறும் 80 ரூபா மட்டும்தான். ஸோ இந்த கடைகளில் பார்த்தீங்கன்னா 150 ரூபா, 130 ரூபா அப்படின்னு நானே வாங்கியிருக்கேன். ஆமாம், 80 ரூபா ஹோல்சேல் ரேட்டு. ஸோ குடோனுக்கு வர போக போகிறோம். அங்கே எப்படி இருக்குன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். இது என்ன சார் இது? இப்போ நீங்கள் மாஃபா?
இது வந்து லிவர் மாஃப். இது மாஃப். இது இது வந்து நம்ம
ஓகே. ஏற்கனவே லேடிஸுங்க வந்து சோம்பேறித்தனம் பட்டுட்டு அப்படி நின்ன வாக்கில் இது பண்ணுறாங்க.
ஆமாம்,
இப்போ புதுசாக அட்வான்டேஜாக வர இறக்குமதி பண்ணியிருக்கீங்க. என்னது இது?
இது வந்து 2 in 1 இது.
2 in 1?
ஆமாம், ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாப் போட்டுக்கலாம்.
ஆமாம்.
மறுபடியும் ரிவர்ஸ் எடுத்தோம்னா வைப் ஆகிடும்.
ஓஹோ,
மொத்தம் தண்ணியெல்லாம் எதுவுமே இருக்காது, ஃபுல் ட்ரையாக இருக்கும்.
ஓ,
இது பார்த்தா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 700 800 ரூபா சேல் பண்ணுவாங்க.
ஆன்லைனில். ம்.
ஆமாம், நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 320 ரூபா.
ஓ, அவ்வளோதானா?
ஆமாம்,
ஓ, சூப்பருங்க சூப்பருங்க. இது புதுசாக இப்போ தான் வந்துருக்குது பொழுது.
இது வந்து அட்ஜஸ்டபுளும் இருக்கு.
ஆஹா, ஹைட்டு அதாவது பெண்களுக்கு இன்னும் சௌகரியத்தை கொண்டு வந்திருக்காங்க.
நம்ம வேணுன்ற சைஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஏற்கனவே நீங்கள் நின்றுட்டே அப்படியே இது பண்ணீங்க அந்த மொசை தோட்டத்தில்.
நீங்கள் துடைக்கிறதுக்கு அது ஈஸியாக இருக்கும்ல.
அதனால் இப்போ இன்னும் லேட்டஸ்ட்டாக வந்துருக்குது. இது வந்து 320 ரூபா. இதே வந்து ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா 700 ரூபாய்க்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு கடை ஓனர். நீங்கள் சந்தேகமாக இருந்தால் செக் பண்ணி பாருங்கள் ஆன்லைனில்.
உங்களுக்கு ஒன்றுப்பா.
என்ன பண்ணி அப்போ வந்து பார்த்துருக்கிறேன், பாத்ரூம் துணி துவைக்கிறதுக்காக போட்டுக்கிறதுக்காக பார்த்துட்டு இருக்காரு. இந்த பாருங்க, குழந்தைங்க விளையாடுற சின்ன சொப்பு கூட வச்சுட்டு இருக்காங்க. குடம் சின்ன வயசுல அது வாங்கிறதுக்கு கூட எங்களால் முடியாது ஒரு நேரத்தில்.
குட்டி
ஸோ எல்லாமே நல்லா இருக்கு. இப்போ நம்ம குடோனுக்கு போகலாமா? ஓகேங்க. ஸோ இப்போ நம்ம வந்து குடோனுக்கு வந்திருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா கடல்னு தான் சொல்லணும்.
அது ஒரு நாள் பார்த்துட்டு
குடோனுனாலும் இதுவும் கடல் தான். எல்லாமே plastic தான். நிறைய இங்கே டஃப் இது மாதிரி தான் வச்சுருக்கீங்களா?
துணி கூட
துணி கூடை. நம்ம இந்த அழுக்கு துணி போடுவோம் இல்லையா வீட்டில், அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாம் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்லாம் பார்க்க முடியாதுங்க, 100 கணக்கில் தான் இருக்குது.
ஆமாம்,
இன்னும் சேர் தான் நான் பார்க்கல.
சார் கடையில இருக்குது.
சார்ஜ் கடையில்
இதெல்லாம் drum பெரிய
ஏன்னா அது மட்டும் இந்த பாருங்க. இப்போ எவ்வளோ சார் இது?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா கொடுக்குறோம். ரெண்டு சிப்பு பிடிக்கும்.
2 சிப்பம் 50 கிலோ.
ரெண்டு சிப்பு 50 கிலோ 150 ரூபா.
இது பாருங்க, 50 கிலோ பிடிக்குமா இந்த இது டஃப்பில்? நம்புற மாதிரியே இல்லை, ஆனால் சின்னதாக பார்க்குற மாதிரி தான் தெரியுது.
இல்லை, 50 லிட்டரு நம்மளுக்கு 45 கேஜி அப்ராக்ஸ்.
ஆனால் இல்லை, அப்புறம் ஒரு 45 கேஜி பிடிக்கும்.
45 கேஜி, 50 லிட்டரு கணக்கு, 45 கேஜி பிடிக்கும்.
ஓஹோ, கொஞ்சம் மீறும் அரிசி, அவ்வளோதான்.
ஆமாம், 150 ரூபா.
ஓகே, இதனோட விலை எவ்வளோ சொன்னீங்க? இந்த பாருங்க, வெறும் 150 ரூபா தானே இதோட ரேட்டு. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. சூப்பருங்க. எனக்கே தெரியலங்க இவ்வளோ நாளாக இப்படி ஒரு கடை இருக்குதுன்றத.
இல்லை, டப்பு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது.
என்னண்ணா
இது என்ன சார்? இது டஃப். இதுவும் துணி அந்த துவைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம்.
ஆமாம் ஆமாம், துணிக்கு பெரிய சைஸ் இது.
ஆமாம், நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம், இது 90.
ஓகே, இதனுடைய ரேட் என்ன சார்? பெரிய சைஸ் தான் இது, வெறும் 90 ரூபா தான்.
ஆமாம், 90 ரூபா கொடுக்குறோம். 90 ரூபா.
அப்படிங்க அப்பா, சூப்பருங்க, சூப்பர். குவாலிட்டி எப்படி பார்க்கலாமா? நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குதுங்க. வெறும் வந்து பார்த்தீங்கன்னா 90 ரூபா சொல்லியிருக்காரு. இப்போ அழுக்கு கூட, அந்த அழுக்கு கூடன்ற பேர் துணி கூட.
இது அழகு துணி கூட. இது வந்து இதுலேயே பார்த்தீங்கன்னா இது பெரிய சைஸ், ஜம்போ சைஸ் இன்னும்.
ஓ ஆஹா, இது பெருசு, 150 ரூபா.
இது பார்த்தீங்கன்னா ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா வரும். இது
Okay okay. இது கடைகளில் பார்த்தீங்கன்னா 200 260 ரூபா அப்படின்னு விற்றுருக்காங்க உங்கள்கிட்ட வாங்கிட்டு போய்.
250. ஆமாம்,
ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக எல்லாமே ஹோல்சேல் தாங்க. சிம்பிளாக எதுவுமே கிடையாதுங்க. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்லாம் எதையும் நீங்கள் பார்க்க முடியாது.
இது ஸ்டாக் இல்லை ஆயிடுச்சு. இந்த வாரம்
இன்னும் வந்திருக்கும் பொழுது எனக்கே தெரியுது, இங்கெல்லாம் காலியாக இருக்குது பார்த்தா காலியாக இருக்கும் பொழுது
காலையில் இருக்குது,
இது பார்த்தீங்கன்னா பாத்திர கூடை.
மறுபடியும் லோடு வரும்.
நாளைக்கு வருது.
ஆ, பாத்திரம் கூட.
பாத்திர கூடை இது வந்து 80 ரூபா கொடுக்குறோம்.
ஓ, 80 ரூபா. பாத்திரம் நம்ம வீட்டில் கழுவி வைப்போம் இல்லையா, அந்த தண்ணிலாம் இருமத்துக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது இங்கே வந்து கலர்ஸ் நிறைய இருக்குது. அதுதான் ஒரு ப்ளஸ். எந்த கலர் வேணுமோ நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இன்னும் நிறைய இருக்குது. சூப்பருங்க, சூப்பர். ஓனரே வந்து உங்களுக்கு ரேட் சொல்லிட்டு இருக்காருங்க, அதனால் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் ப்ராடக்ட் வாங்கணும்னா ஸ்க்ரீனில் வந்து நான் அவரோட நம்பர் போடுறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கடை அட்ரஸ் நம்பர்லாம் போடுறேன். ஒரு முறை வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் விலை எந்த அளவுக்கு கம்மியாக கொடுக்குறான்ட்டு. ஸோ இந்த மாதிரி கம்மியாக விலை தேடிட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்க வந்து இங்கே வாங்கிட்டு போனாங்கன்னா நல்லா லாபம் சம்பாதிக்கலாம். நாங்களும் வீட்டுக்கு வாங்கிட்டு போக போகிறோம். ஓகே, பாருங்கள்.
இது வந்து கடைக்கு நம்ம இது பண்ணுறப்ப இன்னும் குறையும் யூனிட் எடுக்கிறப்ப.
ஆமாம், இப்போ ஓனர் வந்து ரேட் சொன்னதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஜென்ரலாக வந்து கொடுக்குறது தான். இப்போ நீங்கள் கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 பீஸு 50 பீஸுன்னு எடுப்பீங்க இல்லையா, அப்போ அவர் சொன்ன ரேட்டுக்கும் இன்னும் குறைச்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அது சொல்ல மறந்துட்டேன், அதனால தான் மீண்டும் நான் கேமரா ஆன் பண்ணி சொல்கிறேன். ஸோ ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள். ஃபோன் நம்பரும் கொடுக்குறேன், அட்ரஸும் கொடுக்குறேன். குடியாத்தம் சித்தூர் கேட் பக்கத்தில் சித்ரா காபி பார்க்கு ஆப்போசிட்டில் தான் இந்த கடை இருக்குது. ஸோ ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள். இது வந்து மற்றொரு குடோனுங்க. இங்கேயும் plastic தான், எதுவும் சிம்பிளாலாம் கிடையாது, எல்லாம் வந்து ஹோல்சேல் தான். பாருங்கள், சூப்பர். எல்லாம் அருமையாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. எல்லா இடத்துலையும் வந்து நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ சேர் கட்டினா இதுன்னு இதுனா சேர் தானே இது? ஸ்டூல்.
ஸ்டூல் இது எல்லாமே.
ஓகே, இந்த பாத்ரூம் நம்ம குளிக்கும்போது சின்ன குழந்தைங்க உட்கார மாதிரி ஸ்டூலு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நூறு கணக்கில் தான் இருக்குது.
ஆமாம், அதெல்லாம் யூஸ் பண்ணுறது
சொல்லப்போனால் மிச்சமாக இருக்கும் பொழுது
ஆயிரக்கணக்கில்
ஆயிரக்கணக்கான பீஸ் இருக்கு.
ஆயிரம், தப்பாக சொல்லிட்டுங்க, ஆயிரக்கணக்கான இருக்குது.
ஆயிரக்கணக்கு.
ஒரு ஸ்டூல் என்ன ரேட் வருதுன்னா 80 ரூபாங்க ஒரு ஸ்டூல்.
இது ஒரு ஸ்டூல் 80 ரூபா வருங்க. இது எடுத்தோம்னா நைலான் எடுத்தோம்னா 100 ரூபா.
ஓ, அதாவது குவாலிட்டி கொஞ்சம் இன்னும் நல்லாயிருக்கும் லைலான்.
ஆமாம், First item.
Okay, இது என்ன ரேஜா?
அது பாத்திரம் கூட தான்.
பாத்திரம் கூட. ஓ, பாத்திரம் கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஸ்கொயர் டைப்பில் இருக்குது.
அது இந்த மாடல் ஸ்கொயர் மாடலில் கிச்சனில் இடம்
முன்ன ஓ, அதாவது இது ஒரு மாடல்.
ஆமாம்.
என்ன ரேட்னு வருது?
இது வந்து 90 ரூபா வருதுங்க.
90 ரூபா வருதுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற லேடிஸ் கண்டிப்பாக இந்த கடையை நோட் பண்ணி வச்சிங்க. ஒரு நாளைக்கு காலையில் வந்தீங்கன்னா நீங்கள் மதியானம் ஆகும் இந்த கடையை விட்டு வெளியே போகிறதுக்கு. அதனால் வரும்போது உங்கள் வீட்டுக்காரர் கடையிலே விட்டு உங்கள் வேலையிலே விட்டு வந்துருங்க. ஏன்னா அரை நாள் அவர் இருக்க மாட்டார், அவ்வளோ இது வச்சுருக்காங்க. இன்னும் கவரிங்கெல்லாம் வேறு இருக்குது. சூப்பராக இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மறக்க முடியாத ஒன்று. ஏன்னா இது யாருமே அவ்வளோ சீக்கிரத்தில் மறக்க முடியாது. தண்ணி பஞ்சமாக இருக்கிற டைமில் இதை நானே குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு வருவேன். எல்லா விதமான கலர்லேயும் இருக்குது பாருங்களா. லைலா நம்ம இதை ஃபர்ஸ்ட் குவாலிட்டி குடங்க.
ஆமாம், ஃபஸ்ட் குவாலிட்டி.
எவ்வளோதான் நம்ம வசதி வாய்ப்பு வந்தாலும் இந்த குடம் வீட்டில் ரெண்டாவது குறைந்தபட்சம் இருக்கும். என்ன ப்ரைஸ் வருதுங்க இது?
இது மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா 60 ரூபா வருங்க.
இது 60 ரூபாவா? ஓ, இப்போ நம்ம பார்க்கறது பெருசா சின்னதா?
ஆமாம், பெருசு பார்த்தீங்கன்னா 75 ரூபா வருங்க. இது வந்து பெருசு.
ஓகே ஓகே.
இது 75 ரூபா கொடுக்குறோம்.
இந்த பாருங்க, இப்போ நான் ஆரஞ்சு கலரில் ஒன்று தூக்கி போட்டேன் இல்லையா, இது வந்து 75 ரூபாவும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 60 ரூபா இல்லை சார்?
ஆமாம்,
60 ரூபா. ஜோடி வந்து 120 ரூபா. நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கு இந்த கடையை விட்டால் குடியாத்தில் வேறு பெரிய கடையே இல்லைங்க. அடிச்சு சொல்லுவேன் நான். அதாவது அந்த அளவுக்கு சரக்கு வச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாமே ஒரே நேரத்தில் பர்ச்சேஸ் பண்ணின்னு போகலாம். ஒரு வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருளும், ஏற்கனவே சொன்ன மாதிரி அத்தனை பொருளுமே இருக்குது. எல்லாமே வந்து டன் கணக்கில் குவிச்சு வச்சிருக்காங்க பாருங்க.
நாளைக்கு
நீ என்னப்பா தண்ணி எடுக்க போறியா? நாங்களாம் என்னென்ன பார்த்துருந்தா இவர் குடத்தை பார்த்துன்னுக்கிறாரு. ஏன்னா விரைவில் கல்யாணம் ஆக போகுது இவருக்கு.
வீட்டுக்கு குடம் இல்லை, அதனால குடம் வாங்கலாமா?
ஆஹா, அப்படியா? சரி வாங்கிக்க. இதை பாருங்க, குடம் வந்து பார்த்தீங்கன்னா மலை மாரி பூச்சி வச்சிருக்காங்க. ஏன்னா இது அடுக்குனா இவ்வளோ அடுக்க முடியாது இல்லைங்க, அடுக்குனா இவ்வளோ அடுக்க முடியாது. அதனால வந்து இப்படி போட்டிருக்காங்க. ஸோ சின்ன பீஸ் வந்து 60 ரூபாவும் பெரிய பீஸ் வந்து 75 ரூபா சொல்லியிருக்காரு. நீங்கள் அதுக்கப்புறம் கூட 5-10 குறைச்சி வாங்கிக்கலாம். இது ஜென்ரலாக சொல்லியிருக்காரு ரேட்டு வீடியோவில் சொல்கிறது.
எதை போட எதை போட.
இப்போ வந்து தம்பி வந்து பார்த்தீங்கன்னா முறம் எடுத்திருக்காரு பார்த்தீங்களா. அறியாத புள்ள முறத்தை பற்றி விளக்க போறாரு இப்போ.
இது ஜோடி வந்து 60 ரூபா.
ராஜா என்ன ரேட் ராஜா? ஜோடி
60 ரூபா ஜோடி.
60 ரூபா ஜோடி
ஜோடி 60 சார்?
ஜோடி 60
60, ஜோடி 60 ரூபா.
ஒன்றா ஜோடியா சார்? 30 ரூபாங்க ஒன்று. சிங்கிளாக சொல்லணும். இது பாருங்க, ஒரு முறம் 30 ரூபாங்க.
30 ரூபா ஒரு முழம்.
நான் சின்ன முறமே 30 ரூபா ஊற்றுவாங்க நம்ம கடையாண்டா பேன்சி ஸ்டோரில். இல்லை உண்மையான விஷயம் தான், நான் போய் சொல்லலை. சின்ன முறமே வந்து பார்த்தீங்கன்னா இதோ இங்கே இல்லை, அதே 30 ரூபா கொடுத்து நான் கடையில் வாங்கியிருக்கேன்.
ஆமாம்,
ஸோ இங்கே வந்து ஜோடியை வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா சொல்லியிருக்காரு.
அதில் நைலான்
அதுலேயே லைலான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 80 ரூபா சொல்லுவார்னு நினைக்கிறேன் ஜோடி. பார்க்கலாம் இருங்க, நானாக யோகமாக சொல்கிறேன்.
90 ரூபா.
90 ரூபா, 10 ரூபா அது இங்கே ஜோடி தானேம்மா?
ஜோடி 90 ரூபா.
ஆ, ஜோடி 90.
சூப்பர்மா, உண்மையிலே வேறு லெவல் ராஜா. ஒன்றும் அருமையாக பண்ணியிருக்கீங்க. இந்த மரம் வந்து ஜோடி வந்து 90 ரூபாங்க.
90 ரூபா.
பீஸ் இருக்கும்.
இப்போ வந்து ஜெக்குங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயும் ஜெக்கு இல்லாத வீடே இருக்காது. என்னதான் வசதி இருந்தாலும் பாத்ரூமில் இந்த ஜெக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். எவ்வளோ சொல்கிறாரு நீங்களே பாருங்களேன்.
இந்த ஜெக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபா வருங்க ஸ்டார்டிங்.
வர மாட்டேங்குது அது. என்ன சார் சொல்கிறீங்க?
10 ரூபா ஜெக் இது.
எதிர்க்கு டீ குடிச்சாலே 5 ரூபா சொல்கிறாரு.
ஆமாம்,
அவர் சண்டைக்கு வந்துட்டு போறாரு அவரு. இந்த ஜெக்கோட விலை வந்து 10 ரூபாங்க. 1 லிட்டர் கிட்ட பிடிக்கும் போல தண்ணி.
1.5 லிட்டர் இது.
1.5 லிட்டரு. ஏன்னா நான் பார்க்கும்போது வெறும் 10 ரூபா தான் இந்த ஜெக்கு.
1.5 லிட்டர் ஜெக் வந்து 10 ரூபா. இதுலேயே வந்து இன்னும் குவாலிட்டி கேட்குறவங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
சூப்பருங்க. இன்னும் கொஞ்சம் குவாலிட்டினா 5 ரூபா வரும்னு நினைக்கிறேன். ஆ, எவ்வளோ வெரைட்டிஸ் பாருங்கள். இப்போ வந்து இது லைலான்
நம்ம ஜக்குக்கிட்டே கிட்டத்தட்ட 40 வெரைட்டி இருக்கு. ஜக்கில் 40 வெரைட்டி.
ஜெக்கிலேவா இதான் அங்கே சொன்னார் அவர், சொன்னார். மொத்தமே 4 ஜக்கு தான் இருக்கும் சில இடத்துல. இவங்க என்னன்னா 40 வெரைட்டிஸ்.
இது பார்த்தீங்கன்னா 15 ரூபா வரும்.
இது 15 ரூபா. இதுவும் 1.5 லிட்டர் தான் இல்லை சார்?
1.5 லிட்டர்.
இது லைலான், இது கொஞ்சம் லைஃப் வரும்.
ஆமாம், ஃபஸ்ட் குவாலிட்டி. ஆமாம்,
சூப்பருங்க. ஸோ என்ன காரணம் சார் இது கொஞ்சம் பெருசா?
இது பார்த்தீங்கன்னா இது 20 ரூபா வருங்க. கொஞ்சம் இல்லை இல்லை, அதை விட இது இன்னும் கிரேட் ஜாஸ்தி ஆகிட்டு போயிட்டே இருக்கும். ஒரு ஒரு குவாலிட்டி மாறிட்டே இருக்கும்.
அது குவாலிட்டி இன்னும் கொஞ்சம் உயர்வாக இருக்கும்.
வெயிட் வித்தியாசம் வரும். அந்த மாதிரி வெயிட் டிஃப்ரென்ஸ் அந்த மாதிரி அதிகமாக வரும்.
இன்னும் கொஞ்சம் லைஃப் நல்லாயிருக்கும். 20 ரூபா சிங்கிள் பீஸ் வந்து 20 ரூபா.
20 ரூபா.
அதாவது 10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபாயில் இருக்குது.
ஹையஸ்ட் வந்து 40 ரூபா வரையும் இருக்குது.
உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறது ஓனரே தாங்க. அதனால் வந்து ரேட்டுக்கு மாறுபாடு இல்லை, நான் முன்னே சொன்னது தான்.
அந்த கல் ஜக்குடு, அந்த
இப்போ பாருங்க எத்தனை ஜக்கு காமிக்கிறார் பாருங்க. ஜக்குலேயே 40 ஐட்டம் வந்தால் நான் எவ்வளோ ஃபுட்டேஜ்.
ஜக்கு 30 ரூபா. நீங்கள் எல்லா ஜக்கும் பார்த்துருப்பீங்க. இந்த ஜக்கு பாருங்க, அப்படியே
ஆ ஐயோ, கேமராவே வச்சுருவார் போலுக்குதே பாருங்க.
இதெல்லாம் ஒன்றுமே ஆகாதுங்க, அன்பிரேக்கபிள்.
ரேட்டு அப்பா ஏங்க என்ன இது உருண்டை கட்டி அடிக்கிற மாதிரி அடிக்கிறாரு.
30 ரூபாங்க. ஆமாம் ஆமாம், 30 ரூபாங்க இந்த ஜக்கு, வெறும் 30 ரூபா.
எவ்வளோ இது? 30 ரூபா. இதுவும் 1.5 லிட்டர் தான் கெப்பாசிட்டி போலுக்குது.
ஆமாம், இது 1 லிட்டர் கெப்பாசிட்டி தான். நீங்கள் அடிச்சிங்கன்னா அது நம்ம பவுன்ஸாக ரிவர்ஸ் தான் ஆகும்.
அப்பா அப்பா ஓ அப்பா.
உடையாது ஜக்கு பொறுத்த வரைக்கும்.
அதாவது மனைவிமார்கள் உஷாரா இருங்க.
பயன்படுத்த வேண்டாம்.
கணவர் யாருன்னா அடிக்கணும்னா இந்த ஜெக்கு கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் போல இருக்குது. சிம்பாலிக்கா சொல்றாரு, நான் இல்லைங்க பொறுப்பு. ஸோ ஜெக்கு வந்து அது எவ்வளோ சொன்னீங்கன்னா 30 ரூபா.
30 ரூபா. 30 ரூபாங்க.
30 ரூபா நீங்க அது கேரண்டியா வாங்கலாங்க. ஏன்னா உங்க கண் எதிர்க்க 3 முறை போட்டாரு. கேமரா ஆன் பண்ணாததுக்கு முன்னாடி ஒரு 2 முறை போட்டு காமிச்சாரு. ஸோ ரொம்ப சூப்பராக பண்றாரு.
இந்த மாதிரி ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 80 ரூபா வரும் உங்களுக்கு. காய் ஸ்டாண்டு, காய் அடுக்கு, நம்ம காய்கறி ஸ்டாண்டு போட்டு வைக்கிறோம்ல அடுக்கு இது.
என்ன யூஸ் சார் அது? காய் ஸ்டாண்டா? ஆமாம் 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 ஆமாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 80 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இது கண்டிப்பாக வீட்டுக்கு எல்லாருக்குமே தேவைங்க.
ஆமாம்,
எங்கள் வீட்டில் கூட இருக்குது. நாங்கள் அப்போ அதிகமாக கொடுத்து வாங்கிட்டோம்.
கொடுமா 80 ரூபா வருதுங்க.
இது எவ்வளோ சார் வருது? 80 ரூபா. 3 அடுக்கா சார்?
3 அடுக்கு வரும் இதுல.
3 அடுக்கு காய்கறி ஸ்டாண்ட் வந்து வெறும் 80 ரூபா.
இல்லை டிசைன் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ரவுண்டு இருக்குது, ஸ்டார் மாடல் எல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் இதுதான்.
இது பாருங்க நிறைய. அது மொத்தம் டஸ்ட்பின் பாக்ஸ் சொல்லு சார்.
இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் காமிக்கிறாங்க.
டஸ்ட்பின் பண்ணு. ஏன்னா டஸ்ட்பின் எல்லா வீட்டுக்குமே தேவை.
நிறைய இருக்கு. ஆமாம் ஆமாம், டிசைன் வந்து இதில் கோல்டு எடுக்கணும்.
சூப்பருங்க. டிசைன் நான் இதை பார்க்கல, நல்லா பாருங்க, அருமையாக இருக்குதுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா வருங்க மூடி போட்டு.
ஓகே, இன்னும் கொஞ்சம் பெருசுன்னா இதுதான் பெருசேவா?
பெரிய சைஸு, பெரிய சைஸ் இது 150 ரூபாங்க.
ஓகே ஓகே ஓகே.
இதுக்கு அடுத்த சைஸ் இருக்கு, அது காமிக்கிறாருங்க.
ம் டஸ்ட்பின்ல பாருங்க எத்தனைக்குது.
பாருங்க, கோல்டு கலர் வரும், சில்வர் வரும், நிறைய வெரைட்டி.
இது பாருங்க, இது பாருங்க, டஸ்ட்பின்ல எத்தனைங்க இருக்குது. ஸோ வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. ஓனர் வந்து இந்த அளவுக்கு ஆக்ட்.
சின்னது பார்த்தீங்கன்னா 120 ரூபா வருங்க. சின்னது 120 ரூபா.
இது 120 ரூபா சின்ன பீஸுங்க. எல்லா வீட்டில் அந்த மெரிக்கிறதுலாம் இருக்குல்ல சார்?
ஆமாம், எல்லாமே செட்டாக வரும். அது ஃபிட் பண்ணணும், செப்பரேட்டாக தான் வரும்.
செட்டாக வரும். நீங்கள் ஃபிட் பண்ணி தரணும்.
ஆமாம், நாங்கள் ஃபிட் பண்ணி கொடுப்போம்.
ஆமாம், ரொம்ப சூப்பருங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஐட்டம் ஒரே கடையில் நான் எந்த தான் பார்த்ததில்ல. நீங்கள் சென்னை, வேலூர் இதெல்லாம் போகிறது கூட எனக்கு பொறுத்த வரைக்கும் இங்கேயே வந்து நீங்கள் வாங்கலாம். குடியாத்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறவங்க. அது வந்து கொஞ்சம் டஸ்ட்பின் வந்து கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸு, ஒரு பெரிய பெரிய இதெல்லாம் வச்சுக்கலாம். இது நம்ம வீட்டில் சிம்பிளாக பெண்கள் வந்து பயன்படுத்தலாம். இது எவ்வளோ சொல்கிறாருன்னு பாருங்கள்.
இது 25 ருபீஸ் வரும்.
25 ரூபாங்க. வெறும் 25 ரூபா. 100 ரூபா கொடுத்தீங்கன்னா 4 வாங்கலாம்.
நீங்கள் இது வந்து அதிகமாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம 1 2 கூட எடுத்துக்கலாம்.
ஆமாம், 1 2 வாங்கினா கூட அந்த ரேட் தரேனாரு.
வீட்டுக்கே அந்த ரேட் கொடுப்போம்.
இது மட்டும் எத்தனை மட்டும் இருக்குது பாருங்களா.
எல்லா ஐட்டமும் அந்த மாதிரி தான். 1 2 வாங்குறதுக்கு அந்த ரேட்டு கொடுப்போம்.
இது பாருங்க, அது வந்துட்டே இருக்குது, போயிட்டே இருக்குங்க. 1 2லாம் யாரும் வாங்குறதில்ல. 1 2 வாங்கினா கூட அந்த ரேட் தான் தரேன்ட்டாரு. வெறும் 25 ரூபாங்க. இன்னொன்று எடுக்கிறாரு தெரியல, பார்க்கலாம் என்ன எடுக்கிறாரு தெரியல.
பூத்தொட்டிங்க.
பூத்தொட்டி. ஓ, ஓகே ஓகே, இது நான் பார்த்துருக்கேன். இதனோட ரேட் என்னம்மா?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 25 ரூபா வரும்.
25 ரூபா. பூத்தொட்டி வைக்கிறீங்களே நம்ம வீட்டில் மணல் இது போட்டு 25 ரூபா ஹோல்சேல் ரேட்டுங்க. இந்த பாருங்க, கொஞ்சம் பெருசு அது ஒரு 30-40 இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த சைஸ் வரையும் வரும். ஆமாம் ஆமாம் ஆமாம். இது 35 ரூபா வரும்.
அதான் இந்த நம்மளே கணக்கு போட்டுக்க வேண்டியது தான். அது பெருசாக ரேட் அதிகமாக வரும்.
ஆமாம், இதோட பெருசு இருக்குது. பெருசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 ரூபா வரும்.
சூப்பருங்க, சூப்பர். இன்னும் நிறைய இருக்குங்க. கேமராவில் எல்லாத்தையுமே காட்ட முடியல, எல்லா ரேட்டும் சொல்ல முடியல. ஒரு சிம்பாலிக்காக ஒரு 1-2 ரேட்டு சொல்கிறேன். இது வந்து பெரிய தொட்டிங்க.
பெரிய தொட்டி
ஆமாம், மாடி மேலே இது மாதிரிலாம் வைக்கலாம். எப்படியும் 100 ரூபா சொல்லுவார்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
60 ரூபா வரும்.
60 ரூபா நான் கெஸ் பண்ணேன். 60 ரூபா. சூப்பர் சூப்பர்.
இதே வந்து மனை பார்த்தீங்கன்னா 60 ரூபாலேருந்து கொடுக்குறோம் மனை.
ஓ
வீட்டில் எல்லோரும் யூஸ் பண்ணுற மனை வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, ஸ்டார்டிங் வந்து 60 ரூபாலேருந்து வரும்.
ஆ ஆ இந்த மனை வந்து 60 ரூபாங்க. வீட்டில் ஏதாவது லேடிஸ் உட்காந்துப்பாங்க இல்லையா, அதில் சும்மா 60 ரூபாயிலேருந்து தராரு.
அது குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து மாறிட்டே இருக்குங்க.
ஓ ஓ Super super.
அதில் நிறையா இது இருக்குது, குவாலிட்டிஸ் இருக்குது.
இதெல்லாம் என்ன சார் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கீங்க? காய்கறி சோப் பாக்ஸா?
சோப் பாக்ஸு அது காமிக்கிறேன்.
ஓகே ஓகே.
ஆமாம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் ப்ரீமியமான ஐட்டம் சோப் பாக்ஸில்.
ஓ ஓ புது டிசைனா?
ஆமாம்,
இது வந்து சோப் பாக்ஸுங்க. எல்லா கலர்லேயும் ஒரே பாக்ஸில் இருக்கும் போல. 12 பீஸ் இருக்கும் போல சார்.
12 பீஸ் வரும்.
12 பீஸ் இருக்குது, எல்லா கலர்லேயும் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 48 ரூபா வரும்.
ஒரு பாக்ஸ் சிங்கிளா? ஆமாம்,
ஆமாம் ஆமாம். இது நாங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
20 ரூபாய்க்கு தராருங்க. அப்போ நீங்கள் ஒரு பாக்ஸாக எடுக்கும்போது என்னென்னா 200 ரூபா இன்னும் ஒரு ஒன்று 20 ரூபாங்க.
ஆமாம், நீங்கள் கம்மியாக கூட எடுத்துக்கலாம், சிங்கிள் பீஸ் எல்லாம் கூட எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா அங்கே ரீட்டைல் ஷாப் தனியாக அதுக்கு இருக்குது.
ஆமாம்,
அதில் நீங்கள் சிங்கிள் பீஸ் இங்கே இருக்கிற ஐட்டம் எல்லாமே சிங்கிள் அங்கே கிடைக்கும்.
ஓகே. சிங்கிள் பீஸ்னால் அங்கே எல்லாமே இருக்கும். இங்கே மொத்தமாக எடுக்கணும்னா இங்கே வந்துடலாம்.
ஆமாம், இங்கே வந்து ஹோல்சேலில் இங்கே இது பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஒரு லாரியோ வேனோ கூட்டின்னு வந்துட்டீங்கன்னா மொத்தம் இங்கே வாரி போட்டுன்னு போயிடலாம். அந்த அளவுக்கு இருக்குது ஐட்டம்.
நம்ம பார்த்தோம்னா இங்கேருந்து ஒரு 400 கிலோமீட்டர் சப்ளை கொடுக்குறோம்.
400 கிலோமீட்டர் வரைக்கும் இங்கேருந்து.
ஆமாம், ஆந்திராலாம் ஃபுல் சப்ளை போயிட்டு இருக்கு நம்மளது.
ஓ சூப்பருங்க.
திருப்பதி, காளஹஸ்தி, அதெல்லாம் நான் ரொம்ப அதை விட லாங்கெல்லாம் போயிட்டுருக்கு.
ஓ super sir, super, very good sir.
இங்கே லோக்கலில் தமிழ்நாட்டில் லோக்கலெல்லாம் சப்ளை போயிட்டுருக்கு நம்ம.
கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு விஷயம். இவ்வளோ ஐட்டமும் ஒரே கடையில் நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 வரும்.
ஓ 150 தான்.
பெரிய ஸ்டாண்டு.
ஓ வெஜ் இது கிச்சனில் யூஸ் ஆகும், இல்லை ஆஃபீஸில் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆஹா, பாத்ரூம் இது மல்டி, இது எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் போல இருக்குது.
ஆமாம் ஆமாம், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு ஆஃபீஸில் புக் வைக்கிறதுக்கோ மொபைல் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி ஆணி மாட்டுற மாதிரி இருக்கா சார்?
ஆ இருக்கு.
ஓகே வச்சு ஆ இருக்குது இருக்குது.
ஆனி நீங்கள் த்ரீ சைடு நீங்கள் இப்படி எல் ஷேப்லேயும் மாட்டிக்கலாம், இல்லை கார்னர்லேயும் ஃபிட் பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே. இதான் சொன்னேன் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சது வந்து ஒரு 25% தான், இன்னும் இருக்குது. அவ்வளவும் என்னால் காட்ட முடியல. இது நாங்கள் புதுசாக இருக்குது குடம்.
இப்போதான் பார்த்து நாளைக்கு தான் லோடு வருது.
நாளைக்கு புது என்ன ஆகிட்டு இது வழக்கமாக?
இது டிசி கூட பண்ணுவாங்க. இதுதான்.
சரி, ஆ ஓகே.
ஆமாம், இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் வந்து 50 ரூபா கொடுக்குறோம்.
இது என்னோடய ரேட்டு? இது 50 ரூபாவா?
50 ரூபா கொடுக்குறோம், வெறும் 50 ரூபா.
ஓ, வெறும் 50 ரூபா தான். ஓ
அதில் இது பெருசு.
ஓ இது
இது வந்து பார்த்தீங்கன்னா 75 ரூபா கொடுக்கும்.
75 ரூபா. சின்ன குடம் வந்து 50 ரூபா, பெரிய குடம் வந்து 75 ரூபா. இது குவாலிட்டி மிடிலா?
ஃபஸ்ட்டு இருக்குது.
ஃபஸ்ட்டு குவாலிட்டியா?
ஆமாம், ஹை ரேஞ்ச் அது எல்லாமே.
ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்க. நானும் ஏதோ செகண்ட் குவாலிட்டியாக காட்டின்னு பார்த்தேன்.
அதில் தண்ணீர் நம்ம கீழே போட்டாலே உடையாது, அசிங்கமாக தவிர உடையாது.
ஆஹோ அப்படிங்களா?
ஆமாம்,
சூப்பருங்க, சூப்பர். சின்ன குடம் 50 ரூபா, பெரிய குடம் வந்து 75 ரூபா. Okay done. இதுவும் வந்து ஒரு குடோனுங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாடி மேலே வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ என்னன்னு தெரியல, பிரித்து காமிக்கிறேன்னு சொல்லிட்டு பிரிச்சுன்னுக்கிறார் ஓனர்.
பார்த்தீங்கன்னா ப்ரஷ்ஷுங்க, நம்ம தலை க்ளீன் பண்ணுற மாதிரி ப்ரஷ் அந்த மாதிரி.
ஓ, லெட்டின் ப்ரஷ்ஷுங்க.
ஆமாம்,
ஆமாம் ஆமாம் ஆமாம். காலையில் தான் வீட்டில் கழுவிட்டு வந்தேன் நான். கரெக்டாக ஞாபகம் இருக்கும். அதுவும் அதே தானேப்பா?
இதெல்லாம் வாட்டர் பாட்டிலுங்க. இதெல்லாம் விலை கம்மியில் எல்லாமே குவாலிட்டி.
ஓ, plastic. ஓஹோ, நிறைய தேவைப்படுதுங்க இது. இப்போ இதுதான் அதிகமாக தேவைப்படுது கண்டிப்பாக.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் 30 ரூபா வருங்க. வாட்டர் பாட்டில் 30 ரூபா தான்.
இதே 30 ரூபா தான்.
1 லிட்டர் வாட்டர் பாட்டில் 12 வருங்க.
ஓ, ஒரு பாக்ஸ் எத்தனை இருக்குது?
இதெல்லாம் நிறைய கலர்ஸ் வரும்.
ஓ ஓஹோ, குடோன் அப்படி தான்.
6 கலர் வருங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கடையில் பிரித்து அடுக்கியிருக்காங்க இல்லையா, அதனுடைய இது மொத்தமாக இங்கேருந்து தான் பிரிப்பாங்க. ஸோ இது எப்படி குடோன் இருக்குன்றதை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த இடத்துல நம்ம அழகாக அடுக்க முடியாது. வரவங்க பசங்க எடுப்பாங்க, அப்படியே இது பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அது அப்படி தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நிறைய ஐட்டம் இருக்குதுன்றதுக்காக இதை நான் காமிக்கிறேன்.
இந்த மாதிரி இந்த ஃபேன்சி ப்ரூம்ஸ் இது.
இது வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறது தானுங்க இது.
ஆமாம், இப்போ இருக்கிறது ப்ரூம்ஸ் தொடப்பம்.
ஓ ஓ
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஆ ஓ ஓஹோ,
இதில் நிறைய.
உங்களுக்கே என்ன தெரிஞ்சிருக்கும், நான் சொல்ல வேண்டியதில் அவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது அவங்கக்கிட்ட.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆமாம், இதெல்லாம் மொத்தமே ஃபுல்லாக வந்து வாட்டர் பாட்டில் ஸ்டாக் தான்.
இதுவும் வாட்டர் பாட்டில் தானாங்க? அது வேறு இது வேறையா?
ஆமாம், இது கொஞ்சம் பிராண்ட் ஐட்டம், சுப்ரீம் வேறு பிராண்டட் ஐட்டம்.
நம்ம இது ரேட் என்ன வருது?
இது கொஞ்சம் காஸ்ட் வரும்.
92 ரூபா இந்த பாட்டில் வந்து எம்ஆர்பி. ஆனால் 50 ரூபாய்க்கு தான் தராங்க. ஸோ இதனோட ஸ்டாக் பாருங்கள், எவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள்.
இல்லை, இது உள்ள கூட இருக்குது, உள்ள ஸ்டாக்லாம் இருக்குது.
இன்னும் உள்ளெல்லாம் இருக்குது. ஸோ லைட்டிங்ன்றதான் தெரிஞ்ச அளவுக்கு காமிக்கிறேன்.
ஆமாம்,
எதுக்கு காமிக்கிறேன்னா இவ்வளோ ஸ்டாக் இருக்குது, அப்போ எவ்வளோ ரேட் கம்மியாக கொடுப்பாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க.
இப்போ இது ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு. ரீட்டைல்லையும் ஹோல்சேல் ரெண்டுத்துலேயுமே இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு.
வாட்டர் பாட்டிலுங்க என்ன ஆஃபரு?
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா 15 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஒரு வாட்டர் பாட்டில்.
ஒரே வாட்டர் பாட்டில் 15 ரூபாய்க்கு.
ஒரு பாட்டில் 15 ரூபா ஒரு வாட்டர் பாட்டில்.
ஓ ஓ ஓ ஓ அப்படியா?
இது ஸ்டாக் உள்ள வரைக்கும் தான் இருக்குது சார். ஆமாம்,
ஸோ இது உள்ள ஒரு குடோனுக்கு குடோன். இங்கே கொஞ்சம் லைட்டிங் இல்லாததுனால கொஞ்சம் டல்லாக காமிக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் நவுந்தீங்கன்னா வெளிச்சம் வரும். ஸோ மாஃப் ஐட்டம் தான் வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக ஒவ்வொரு மாஃப் ஐட்டம் தான். வெளிச்சம் முடிஞ்ச அளவுக்கு காமிச்சிருக்கேன். ஓகே,
இதுதான் ஃபஸ்ட் டைம்
இது என்னன்னு தெரியல, புது மாஃப்ன்றாரு, பிரித்து காமி போகிறாரு, என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
மாஃப். ஆமாம், காமிக்கலாம்.
ஓகே, பிரிச்சுட்டாரு.
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நார்மல் மாஃப்லாம் பார்த்தீங்கன்னா நூல்லாம் திரி திரியாக வந்துடும்.
என்னங்க? ஆமாம்.
இது வந்து அது மாதிரி வராது. இது வந்து டவல் மாதிரி கிளாத் வந்து பார்த்தீங்கன்னாலும் ரெக்ஸன் வந்து நல்லா சாஃப்டாக தான் இருக்குது.
ஓ ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் போகிறதுக்கான வாய்ப்பும் கம்மி தான்.
ஓ,
அதை கம்பேர் பண்ணுறப்ப இது நல்லா வந்து லைஃப் வந்து வரும்.
இதனோட ப்ரைஸ் சார்?
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 200 வரும் இது.
200 வருது பார்த்துங்க.
ஆமாம், இதுலேயே வந்து நம்ம நார்மல் இருக்குது, நார்மல் மாஃப் மட்டும்.
ஓ, இது கொஞ்சம் குவாலிட்டி இருக்கும் பொழுது இல்லை, ஹை குவாலிட்டி.
ஆமாம், இது இருக்கிறதுல ஹை குவாலிட்டி. இது இதில் வந்து யாருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது.
ஓ ஓ, நம்ம முன்ன பார்த்தது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும், இப்போ கொஞ்சம் மிடில்.
ஆமாம்
இது ரெகுலராக நம்ம பார்க்குறது தான்.
ஆமாம்,
ஓப்பன் பண்ணுறாரு இருங்க. இது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான், அது தெரியும் அது உங்களுக்கு.
ரெகுலர் மாப் தான் இது.
இதனோட ரேட் சார்?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 130 ரூபா கொடுக்குறோம் நம்ம இங்கே.
ஓ பரவாயில்ல சார், கம்மி தான். ஏன்னா நான் வாங்கியிருக்கேன் வெளியே, அது எவ்வளோ மிச்சமாக இருக்கும்.
வெளியே உங்களுக்கு 150 170 அப்படி கொடுப்பாங்க, 130 கொடுப்போம்.
ஆமாம் ஆமாம்.
இல்லை இன்னொரு விஷயம்னா 130 இது.
130 ரூபா தாங்க இந்த மாஃபு.
இது வந்து full and full retail video தான். நம்ம ஹோல்சேல் வீடியோ நம்ம தனியாக கிரியேட் பண்ணி இன்னொரு வீடியோ இது பண்ணலாம்.
ஓ, இன்னும் கொஞ்சம் இது பண்ணுவாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்ட் தாங்க.
ஆமாம், நம்ம கடைக்காரருக்கு தேவையான வீடியோ வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணிடலாம்.
ஓகேங்க, ஓகே. அப்படி இல்லைங்க. இவங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த வண்டிங்களில் வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, வெளியே வண்டியில் ஃபுல்லாக சரக்கு இருந்தது.
ஆமாம் ஆமாம், லெக்சர்
எங்கே எடுக்கிறீங்க சரக்கு எல்லாம்?
சிரஞ்சீவி கடையில் குடியாத்தம்.
இங்கே தான் எடுக்கிறீங்க. என்ன காரணம் இங்கே எடுக்கிறதுக்கு?
இங்கே கம்மியாக ரேட்டு வருது, சாமான் எல்லாம் கம்மியாக இருக்குது.
ஆ, நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறீங்க, சைக்கிள் வச்சு வியாபாரம் பண்ணுறீங்களா? எந்த ஊரும் தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், சைக்கிள்.
நீங்கள் இப்போ இதெல்லாம் இங்கே வியாபாரம் பண்ணுறதெல்லாம் தெரு மேலே.
நம்ம சொந்த ஊர் ஆரணி. நாம் வந்து வியாபாரம் பண்ணுறதுல இங்கே தான் தெரு மேலே.
ஓகே, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுமாரி இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அவங்க கூடுதலாக ஒரு 5-10 வச்சு லாபம் வச்சு விற்கிறாங்க. ஸோ பாருங்கள், இவங்க எல்லாமே விலை கம்மியாக கொடுத்ததுனால இங்கே வராங்க. அவங்க என்னென்ன வாங்கியிருக்காங்கன்னு வண்டியில் காட்டுறேன். வண்டியை வந்து பக்காவாக வச்சுருக்காங்க. வீட்டுக்கு தேவையானது உங்கள் வீட்டு வாசல்லையே வந்து இவங்க வியாபாரம் பண்ணுறாங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு 5-10 கூடுதலாக வச்சு தான் விற்பாங்க. அதனால் வந்து இவங்ககிட்ட கொஞ்சம் பேரம் பேசாமல் கொடுக்குறத அப்படியே வாங்கிக்கிங்க. பெரிய பெரிய கடையில் வந்து நான் அவங்க என்ன ரேட் சொல்கிறாங்களோ அதை அப்படியே நம்ம கொடுத்துட்டு வந்துடுவோம். மால்லெல்லாம் வந்து இவங்க மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன, ஒரு குடத்து மேலே 10 ரூபா வச்சு சொல்ல போகிறாங்க. அதனால் பேரம் பேசாமல் அவங்கக்கிட்டையும் பொருள் வாங்குங்க. ரொம்ப நன்றி. ஸோ இந்த மாதிரி வந்து கடைங்களுக்கு வாங்கிட்டு போய் அவங்க வந்து தெரு மேலே வந்து பாவம் மழை வெயில் பார்க்காம அவங்களுடைய பொழப்பு இது பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஆள் உங்கள் வீட்டாண்டை வந்து வியாபாரம் பண்ணாங்கன்னா அவங்கக்கிட்டையும் பொருள் வாங்குங்க. ஏன்னா உங்களை நம்பி தான் அவங்களும் இது வாங்குறாங்க. நீங்கள் வாங்குற பொருள் தான் அவங்க குடும்பத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு போகிறது. அதனால் 5-10 கூடுதலாக சொல்ல போகிறாங்க, பெருசாக ஒன்றும் சொல்ல போகிறது இல்லை. 50 ரூபா கொடுத்து குடம் வாங்கினாராங்கன்னா 60 ரூபா விற்க போகிறாங்க, அவ்வளோதான். இந்த 10 ரூபாய்க்காக இது பண்ணாதீங்க. ஸோ பில் போட்டு வாங்கி பணம் கொடுத்துட்டு அவங்க வாங்கிட்டு வந்து உங்கள் தெரு மேலே விற்கிறாங்க. இந்த மாதிரி சிறு சிறு வியாபாரிகளுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுங்க, அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அண்ணா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் பரமசிவம்.
பார்த்தீங்களா, சிவன் பேரே வச்சிருக்காரு. உங்கள் பேர் சார்?
சரவணன்.
சரவணன். முருகர் பேர் வச்சிருக்காரு. இவர் சிவன் பேரை வச்சிருக்காரு, அவர் முருகர் பேர் வச்சிருக்காரு. இவர் என்ன பேர் வச்சிருக்காரு இல்லையா?
லோகேஷ்.
லோகேஷ் ஜென்ரலாக வச்சிருக்காரு. ஓகேங்க, நன்றி. அதாவது திருப்பதியில் திருமணம் பக்கம் எல்லாம் மொட்டை தலையுடன் காட்சி அளிக்கிற மாதிரி இங்கே திருமண பக்கம் எல்லாம் plastic தான், கடல் மாதிரி இருக்குங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியல. இப்படி இருக்க வயசு தான் சின்ன சின்ன கடைக்காரெலாம் வந்து இவங்ககிட்ட வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா கண் கூட நான் பார்த்தேன், விலை கம்மியாக இருக்க வயசு தான் அவங்க இங்கே வந்து வாங்குறாங்க. அதே போல் தான் முன்னாடி சொன்னது போல் நீங்களும் உங்கள் வீட்டுக்கு தேவையான plastic பொருட்களையும் நீங்கள் ஏதாவது சிறு கடை இந்த மாதிரி வைக்கணும்னு நினைச்சாலும் இங்கே வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க, நல்ல லாபம் கிடைக்கும்.
உங்களுக்கு வீட்டுக்கு
இந்த வீடியோவை சொல்லுங்கள், என்ன சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லை, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். A to Z.
அதான் plastic கில் இது இல்லைன்ற ஐட்டமே கிடையாதுங்க, இன்னும் நிறைய இருக்குதுங்க.
ஆமாம், சின்ன ஒரு பொருள்லேருந்து எல்லாமே ஐட்டமே கிடைக்கும்.
நான்
இது ஒரு ஒரு ஐட்டம் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7000 ஐட்டம் இருக்குது.
அப்பாடா
அதனால் ஒரு ஒரு ஐட்டம் நம்ம வீடியோவில் காமிக்க முடியாது.
முடியாது.
ஆமாம்,
7000 ஐட்டத்தை நான் காமிக்கணும்னா காலையில் 9 மணிக்கு கடை திறக்கும் போது வந்தேன்னா நைட்டு 9 மணிக்கு கடை மூடும் போது தான் நான் போனோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுக்கே எங்கள் வீட்டில் கேட்குறாங்க, வாப்பா போகலாம் டீ சாப்பிடலாம் அப்படின்றாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் ஒரு ஓனர் வந்து பொறுமையாக எங்கேயுமே இவ்வளோ நேரம் எனக்கு பேட்டி கொடுத்ததில்லை. இவர் ரொம்ப அற்புதமாக பேட்டி கொடுத்துருக்கார். ஓகே, இந்த வீடியோவை இத்துடன் முடிச்சுக்கிறேன். அவங்களுடைய அட்ரஸையும் ஃபோன் நம்பரையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு முறை நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நான் சொல்கிறத விட உண்மை உங்களுக்கே புரியும். Thank you so much.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.